Hello friends, welcome to Home Food Zone. இன்றைக்கி இந்த வீடியோவில் ரொம்ப சிம்பிளான ஈஸியான ஒரு சைட் டிஷ், ரொம்ப சிம்பிளாக நம்ம சட்டுன்னு செஞ்சு முடிச்சிடலாம். எல்லாமே வீட்டில் இருக்கிற இன்க்ரீடியன்ட்ஸ் தான். இட்லி, தோசை, சப்பாத்தி, பொங்கல் அப்படின்னு எல்லாத்துக்குமே நல்ல காம்பினேஷனாக இருக்கும். செய்கிறதுக்கு ஒரு பேனை சூட் பண்ணிவிட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இதில் ஒரு கப் அளவு வேர்க்கடலை சேர்த்து லோ ஃப்ளேமில் வச்சு வறுத்து எடுத்துக்கோங்க. எந்த அளவுக்கு வேர்க்கடலை நல்லா லோ ஃப்ளேமில் வச்சு டைம் கொடுத்து வறுத்து எடுக்கிறோமோ அந்த அளவுக்கு டேஸ்ட் ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். வேர்க்கடலை வந்து நல்லா முருகல் ஆகிற வரைக்கும் வறுத்து எடுத்துக்கணும். வேர்க்கடலை நல்லா வறுப்பட்டதும் இது கூட சேர்க்கறதுக்காக எந்த கப்பில் நீங்கள் வேர்க்கடலை அளந்து எடுத்தீங்களோ அதே கப்பில் வந்து முக்கால் கப் அளவுக்கு பொட்டுக்கடலை சேர்த்துக்கோங்க. நல்லா வேர்க்கடலை வறுத்தோன்னு தான் பொட்டுக்கடலை சேர்க்கணும், முதலே சேர்க்கக்கூடாது. முக்கால் கப் அளவு பொட்டுக்கடலை சேர்த்துட்டு கூடவே வந்து காரத்துக்காக ஒரு மூணுலேருந்து நாலு பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. ஒரு நாலு பல் பூண்டு சேர்த்துக்கோங்க. லோ ஃப்ளேமில் வச்சு திரும்பவும் ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வந்து வறுத்து எடுத்துக்கலாம். இந்த மிளகாய் இல்லாமல் லேசாக பச்சை வாசனை போகணும். நல்லா ஓரளவு இந்த மிளகா பச்சை வாசனையெல்லாம் போனதும் இது கூட சேர்க்கறதுக்காக கொஞ்சமாக புளி எடுத்துக்கணும். ஒரு ஒரு டீஸ்பூன் அளவு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி இந்த மாதிரி உதுத்து போட்டுக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு சீக்கிரமாக வதங்கும். நல்லா ஒரு கைப்பிடி அளவு புதினா இல்லை கொஞ்சமாக ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை சேர்த்துட்டு நல்லா வந்து வறுத்துக்கலாம். இந்த புதினா கொத்தம் கருவேப்பிலை ரெண்டுமே வந்து நல்லா சுருண்டு வர வரைக்கும் வறுத்து எடுத்துக்கலாம். பார்த்திங்கன்னா எல்லாமே ஓரளவு நல்லா வறுபட்டுருக்கு. இப்போ இந்த ஸ்டேஜில் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை நல்லா நம்ம ஆற வச்சுக்கலாம். நல்லா ஓரளவு சூடு ஆறுனதும் இதில் கொஞ்சமாக ஒரு கால் டீஸ்பூன் அளவு மட்டும் பெருங்காயத்தூள் சேர்த்து லேசாக கலந்துட்டு இதை வந்து நம்ம மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாம். முதலே தண்ணி சேர்க்கக்கூடாது. ஃபஸ்ட்டு இது எல்லாத்தையுமே நல்லா ட்ரையாக அரைச்சிட்டு அதுக்கப்புறமா தான் தண்ணி சேர்க்கணும். இப்போ எந்த கப்பில் நீங்கள் வந்து பருப்பெல்லாம் அளந்து எடுத்தீங்களோ அதே கப்பில் வந்து முக்கால் கப் அளவுக்கு தேங்காய் துருவினது போட்டுட்டு ஒரு அரை டீஸ்பூன் வந்துட்டு உப்பு சேர்த்து இதை நம்ம அரைச்சிக்கலாம். ஃபஸ்ட்டு ட்ரையாக அரைச்சிட்டு அப்புறமா கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இந்த மாதிரி கெட்டியாக அரைச்சிக்கோங்க. நல்லா அரைச்சதும் இதில் வந்து நல்லா ஒரு கைப்பிடி அளவு ஃப்ரெஷ்ஷான கொத்தமல்லியெல்லாம் அந்த காம்போடையே சேர்த்துட்டு நல்லா அரைச்சிக்கணும். திரும்பவும் தண்ணி கொஞ்சமாக விட்டு அரைச்சிக்கோங்க. நம்ம பவுலுக்கு மாற்றினதும் தேவையான அளவு தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது ஒரு பவுலில் மாற்றிட்டு இது வந்து நான் இட்லி தோசைக்காக பண்ணுறதுனால வந்து நான் எக்ஸ்ட்ரா வந்து முக்கால் கப் அளவு தண்ணி சேர்த்துருக்கேன். நீங்கள் உங்களுக்கு எந்த அளவு கன்சிஸ்டன்சி வேணுமோ அந்த அளவுக்கு வச்சுக்கலாம். இதே பொங்கலுக்கெலாம் செஞ்சிங்கன்னா இன்னும் கொஞ்சம் தண்ணி அதிகமாகவே சேர்த்துக்கலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ உப்பு சரியாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. முதல்ல அரை டீஸ்பூன் அளவு சேர்த்து அரைச்சிருக்கேன். இப்போ ஒரு அரை டீஸ்பூன் அளவு சேர்த்து நல்லா கலந்துக்கலாம். இப்போ இது தாளிக்கிறதுக்காக வந்து ஒரு பேனை சூடு பண்ணிவிட்டு நல்லெண்ணெய் சேர்த்துக்கணும். ஒரு டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்து ஒரு டீஸ்பூன் கடுகு, ஒரு அரை டீஸ்பூன் அளவு உளுந்து சேர்த்து நல்லா வந்து இது பொரிஞ்சு வந்ததும் ஒரு கைப்பிடி அளவு ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை, ஒரு மூணு நாலு காஞ்ச மிளகாய் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். கடைசியாக ஒரே ஒரு பிஞ்ச் மட்டும் பெருங்காயத்தூள் சேர்த்து நல்லா பொரிஞ்சதும் நம்ம ஏற்கனவே அரைச்சி வச்சிருக்கிற சட்னியோடு சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த சட்னி வந்து ரொம்ப நல்ல காம்பினேஷனாக இருக்கும். இட்லி, தோசை, சப்பாத்தி எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும்.
கண்டிப்பாக இதே மாதிரியே நீங்களும் செஞ்சு பாருங்கள். வழக்கமாக அரைக்கிற மாதிரி இல்லாமல் இந்த மாதிரி மெத்தடில் இந்த மாதிரி அளவுகளோடு அரைச்சிப்பாங்க, ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். அடை தோசை, ரவை உப்புமா கூட நல்ல காம்பினேஷனாக இருக்கும். நான் வந்து இது வந்து ப்ரௌன் ரைஸ் இட்லியோடு சேர்த்து சர்வ் பண்ணுறேன். நீங்கள் உங்களுக்கு பிடிச்ச டிஃபனோட சேர்த்து சர்வ் பண்ணுங்கள். கண்டிப்பாக இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த recipe உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக ஹோம் ஃபுட் ஜோனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. நாளைக்கு இதே மாதிரி ஒரு நல்ல recipe யோட உங்களை வந்து மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய்.